வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் நடக்கவிருக்கும் sathur graha yogam, நான்கு கிரகங்களுடைய கூட்டு பயிற்சி. இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அதாவது சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி அடைய போகிறார்கள். ஸோ இந்த ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க. அதே போல இந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரிய பகவான் தன்னுடைய சொந்த ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு பயிற்சி அடைய போகிறாருங்க. அதே போல இந்த முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாள் புதன் கிரகம் தன்னுடைய ராசியிலிருந்து, அதாவது ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி. இந்த நான்கு கிரகங்களுடைய கூட்டு அமைப்பு, அதாவது மேசராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் பாவமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. ஸோ இந்த கிரகங்களுடைய அடைவுகள் மற்றும் நிகழ்வுகள் இந்த ராசிக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். மற்றவர்களுக்கு உதவி அப்படின்னு கேட்டாங்கன்னா தன்னுடைய வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்திலையும் ஒரு நிதானமும் பொறுப்பும் எப்பவுமே இருக்குங்க. ஸோ இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதத்தில், அதாவது ஒரு தொழில் ரீதியாக சில தடைகள் அப்படிங்கிறது வந்துட்டே இருந்தது. நிறைய எண்ணங்கள் இருக்குது, நிறைய சிந்தனைகள் இருக்குது, நிறைய ஐடியாஸ் எல்லாம் இருக்குங்க. அந்த ஐடியாஸை செயல்படுத்துறதுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்குது. அதாவது என்னுடைய விஷயத்தில் நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றவங்களால எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை. எனக்கு நிறைய வந்து ஒரு பிளான் இருக்குது, அந்த பிளான் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறதே இல்லை. இதெல்லாம் பண்ணாதப்பா, இதெல்லாம் பண்ணிங்கன்னா பெரிய அளவில் லாஸ் உண்டாயிரும், ஸோ இதிலிருந்து நீ வெளியே வர முடியாது, இதெல்லாம் நஷ்டமாகக்கூடிய ஒரு தொழில், இதெல்லாத்தையும் எப்படி ரிஸ்க் எடுத்து பண்ணுறது, ஸோ இதுக்கெல்லாம் பணம் நீ போட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து லாஸாக தான் மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய, அதாவது நான் வந்து செயல்படுறேன், இந்த விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய தைரியத்தையே குறைக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா அந்த விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ண முடியாமல் நிறைய விஷயங்களில் என்னால் வந்துட்டு அதை வந்து முன்னேற முடியாமல் தடைப்பட்டுட்டே இருக்குது. ஸோ இந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்குமா? நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எனக்கு கை கொடுக்குமா? இந்த தொழிலில் கண்டிப்பாக நான் சாதனை பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்களை எப்போ தான் செயல்படுத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த sathur graha yogam, அதாவது இந்த சூரிய பகவான் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியவர். அதே போல் சுக்கிரன் அந்த தொழிலுக்கு தேவையான சில பண விஷயங்கள் அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே போல் இந்த புதன் பகவான் புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஸோ தான் ஒரு விஷயத்தை இதுவரைக்கும் எந்த ஆங்கிளில் யோசிச்சுட்டு இருந்தோம், எந்த விஷயத்தில் வந்துட்டு இதை கரெக்டாக செயல்படுத்த முடியலன்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்க போதுங்க. இந்த காலகட்டங்கள், இந்த ஆகஸ்ட் மாதங்கள், இந்த கிரக பயிற்சி காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய, அதாவது தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போகுங்க. அதே போல் இது வரைக்கும் உங்கள் பிஸ்னஸில் இருந்த லாஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ரெக்கவர் ஆக போகுது. உங்களுடைய பிஸ்னஸில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அந்த அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும். அதே போல் இந்த உத்தியோகஸ்தர்கள் என்று சொல்லக்கூடியவருக்கு, அதாவது வேலை அப்படிங்கிறதே ஒன்று சரியாக கிடைக்கவே இல்லைங்க, நீங்களாம் வேலைக்கே போக மாட்டீங்க, நீங்களாம் எத்தனை இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, உங்களால் ஒரு இன்டர்வியூஸ்களோடு ஜெயிக்கவே முடியல, ஒரு இன்டர்வியூ இன்டர்வியூவில் கூடவோ ஒரு வேலை கூடவோ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி மற்றவங்க குத்தி காட்டக்கூடிய நிலை. ஏன்னா நமக்கு ஒரு வேலை பிடிச்சிருந்தது அப்படின்னா தாங்க அந்த வேலையில் சேர முடியும். தனக்கு பிடிக்காத ஒரு வேலை மற்றவங்களுக்காக எல்லாம் சேர்ந்து வேலை செய்ய முடியாது இல்லையா? அந்த நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். மற்றவங்க ஒவ்வொருத்தரும் கம்பல் பண்ணி அவங்க ப்ரெஷர் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி சீக்கிரம் வேலைக்கு போப்பா, எத்தனை நாளைக்கு இப்படியே இருப்பீங்கன்னு சொல்லி கேட்குற கேள்விக்கு வேறு வழி இல்லாமல் சில வேலையில் போய் சேர்ந்துட்டு இன்றைக்கி அந்த வேலை பிடிக்காம அந்த வேலையிலையும் நிரந்தரமாக இருக்க முடியாமல் செய்யவும் முடியாமல் நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனக்கு பிடித்தமான சில வேலை அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். இந்த வேலை தாங்க எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக பிடிக்காத ஒரு வேலையில் என்னால் நிரந்தரமாக இருக்க முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அமையுங்க. அதே போல் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் அப்படிங்கிறது குறையும். பணிச்சுமைகள் அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கும். நிறைய வேலைங்க, அதாவது ஓகே நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டாங்க, எல்லா வேலையும் இவங்க தலையில் கட்டுங்க, இவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மற்றவர்களுடைய வேலையை நம்ம தலையில் திணிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் கடந்த சில காலகட்டங்களாக போயிட்டு இருந்ததுங்க. அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். உங்களுடைய ஒர்க் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் என்னோட வேலை, இந்த வேலையை மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சில தைரியமும் அதே போல் நிர்வாக திறமை அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் பவர் அப்படிங்கிறது, அதாவது ஒரு ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்கள் தகுதிக்கேற்ப உங்களுடைய ப்ரமோஷனும் ஒரு சம்பள உயர்வு அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. எல்லா விஷயத்தையும் நல்லா யோசித்து டெக்னிக்கல் மைண்டாக சில வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா விதமான பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த திருமணம் சார்ந்த சில தடைகள் அப்படிங்கிறது, கல்யாணம் அப்படின்னு ஒன்று நடந்துருச்சுன்னா போதுங்க, என் வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் இழந்த சில விஷயங்கள், நான் இது வரைக்கும் வந்து எந்த விதத்தில் எனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும், அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த திருமணம் சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக நடக்க போகுதுங்க. ஏன்னா அந்த எனக்கு எல்லாமே இருக்குங்க, எல்லா வசதி, அதாவது ஒரு வேலை இருக்குது, நான் நினச்ச மாதிரி ஒரு வீடு கட்டிட்டேன், சொந்தமாக வந்து ஒரு பைக் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு கார் வாங்கிட்டேன், எல்லா அமைப்புமே எனக்கு இருக்கு. ஆனால் அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு தடையினால எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்குது. ஸோ நிறைய வரன்கள் பார்த்தாச்சு, நிறைய லைன்ஸ் பார்த்துட்டோங்க, ஆனால் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. ஏதாவது ஒரு விதத்தில் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல செய்தி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகுங்க.
அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயம் குறையும். ஏன்னா தேவையில்லாத நபர்களுடைய பேச்சுக்கள், அடுத்தவங்களை பற்றி பேசி பேசி தான் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒன்று உருவாயிட்டு இருந்தது. உங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்குது. ஆனால் எப்போ வந்து மற்றவர்கள் மற்ற மூன்றாம் நபர்களுடைய பேச்சுக்கள் அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் வந்ததோ அப்போவே அதில் இருக்கக்கூடிய நிம்மதிகள் குறைஞ்சி உங்களுக்குள்ள தேவையில்லாத சண்டைகள் வந்து ரெண்டு பேர் பிரிந்து வாழக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இந்த நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏன் இந்த பிரச்சனை, எதனால் நம்மளுக்குள்ள இந்த ஒரு பிரிவினை அப்படிங்கிறதெல்லாம் உணரக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல அந்யோன்யம் உருவாகுங்க. உங்களோட அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த குழந்தைங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த sathur graha yogam. அதே போல் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கோங்க. அதுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த பணம் வேறு விதத்தில் செலவாயிட்டே இருக்குது. வீடு கட்டணும்னு சொல்லி லோன் போட்டாங்க, வீடு கட்டணும்னு சொல்லி ஒரு கடன் வாங்கினோம், ஒரு சீட் ஒன்று போட்டு அந்த பணத்தை எடுத்தோம். ஆனால் அந்த பணம் ஏதாவது ஒரு வழியில் ஒரு மருத்துவ செலவுக்கோ இல்லை எப்போவோ வாங்கின கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலை, இல்லை யாரோ உதவின்னு கேட்டாங்க அவங்களுக்கு எடுத்து கொடுத்தது, சொந்த பந்தங்கள் கேட்டவங்களுக்கு கொடுத்ததுன்னு சொல்லி நிறைய அந்த பணத்தை வந்து அந்த வீடு கட்டுறதுக்கு இல்லாத சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கிட்டே இருக்குது. எப்போ தான் சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்கு குடிபெயர்வோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய காலகட்டங்கள் அந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அடிக்கல் நாட்டக்கூடிய அளவுக்கு ஒரு யோக காலமாக இருக்க போது இந்த sathur graha yogam. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருக்குங்க. அடிக்கடி வந்து உடலில் ஏதாவது தேவையில்லாத சில விபத்துக்கள் அப்படிங்கிறது நடக்குது. இல்லை நல்லா இருக்கிற மாதிரி இருக்குங்க, குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு தேவையில்லாத உடல்நிலை சரியில்லாமல் போகுது, இந்த ஹாஸ்பிட்டலுக்கே நிறைய செலவுகள் செய்யக்கூடிய நிலை போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. நல்ல மருத்துவம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற்போல் சில மருத்துவ ரீதியான முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய காலம். ஏன்னா வந்து சரியாக வந்து படிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஸ்கூலே போக மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கூல் போகாமல் தடுத்தீங்கன்னா இந்த ராகு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இந்த ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேருந்து விலகினதுக்கு அப்புறம் தான் இந்த கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சதுங்க. கல்வியில் நல்ல ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது உருவாச்சு. ஸோ இந்த கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோக காலகட்டமாக இருக்க போதுங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக தீருங்க. வம்பு வழக்குகள் தீர்ந்து புத்திர பாக்கியம் உருவாவதற்கான நல்ல சூழலை ஏற்படுத்தக்கூடிய, ஏன்னா இந்த ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானங்க. இந்த புத்திரர் சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டு போக வைக்க போகுதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமான்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் முழுமையான விதத்தில் அந்த கிரக அடைவுகளும் திசாபுத்திகளை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.